Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுகிறேன். கரெக்டாக சொன்ன மாதிரி ஷார்ப்பாக 5 மணிக்கு kadharalz பாட்டு Thatha vararu பாட்டை வெளியிட்டுட்டாங்க. ஸோ அந்த பாட்டை பொறுத்தவரைய மிகுந்த பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது உலகநாயகன் Kamalhaasan இந்தியன் தாத்தா சேனாதிபதி அவருடைய பில்டப் சாங், அவர் வரப்போறாரு அப்படிங்கிறத முன்னிட்டு அந்த இளைஞர்கள் சித்தார்த், ஜெகன், பிரியா பவானி shankar, ரிஷிகாந்த் இந்த 4 பேரும் சேர்ந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களோட சேர்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாக அது அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியன் தாத்தா எக்ஸ்பெக்டேஷன், அவர் வரப்போறாரு, வந்தா என்னெல்லாம் நடக்கும், அவர் என்னெல்லாம் பண்ணுவாரோ, அவர் என்ன மாதிரியான ஆளு அப்படிங்கிறத வச்சுதான் அந்த பாட்டு. அவரோட வர்மக்கலை, அந்த விரல் இருக்கிற மாதிரி வர்மக்கலை பண்ற மாதிரி விரலோட டிஷர்ட்டு, அப்புறம் இந்தியன் தாத்தா மாதிரியே ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்தியன் தாத்தா மாதிரியே வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி அது மாதிரி எல்லாரும் போடுறது, அது எல்லாமே நல்லா இருக்கு. அந்த நரைச்ச முடியோட அந்த விக்கு வச்சுட்டு அந்த இது நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இந்தியன் தாத்தாவோட அவருடைய படம், அதாவது குடமா இருக்கட்டும், வாட்டர் டேங்கா இருக்கட்டும், பெரிய பெரிய சுவர்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த இதை வச்சு அருமையா பண்ணியிருக்காங்க. ஆர்ட் டைரக்டர் muthuraj மிக பிரம்மாண்டம். shankar படம்னாலே இந்த மாதிரி பிரம்மாண்டம் இருக்கும். இந்த பாட்டுல அந்த பிரம்மாண்டத்தை காமிச்சிருக்காரு, படு பயங்கர பிரம்மாண்டம். அதே நேரத்துல வந்து கேமரா ஒர்க்கு Ravivarman பிரமாதமா பண்ணியிருக்காரு. பாபா பாஸ்கர் அவர் தான் இந்த பாட்டோட கோரியோகிராஃபரு, பிரமாதமா பண்ணியிருக்காரு. அவ்வளோ பேரை வச்சு வேலை வாங்கியிருக்காரு. பெரிய பிரம்மாண்டமான சாங்கு, ஏராளமான டான்சர்ஸை வச்சு அழகா எல்லாருக்கும் அந்த ஃபார்மேஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. அந்த மாதிரி ஒரு டான்ஸை வந்து வேலை வாங்கியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து Anirudh உடைய மியூசிக், ஸோ Anirudh வந்து பிரமாதப்படுத்தியிருக்காரு. அதாவது இந்த பாட்டு வந்து ஒரு வைப் சாங்கா மாத்திட்டாரு. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஒரு 2K கிட்ஸுக்கு ஒரு வைப் சாங். அதாவது shankar சார் கேட்டதே அதான். இப்போ உள்ள யூத்து அவங்கெல்லாம் சேர்ந்து இந்தியன் தாத்தாவா வரவேற்கிறாங்க. அப்ப வரக்கூடிய பாட்டு அது வந்து நார்த் மெட்ராஸ் கானா பாட்டு மாதிரி இருக்கணும் அப்படின்னு உடனே தான் அந்த Rokesh ஐ கூப்பிட்டது. அவர் தான் ஏற்கனவே ஆளுமா டோலுமா, அதே மாதிரி அந்த இந்த பாட்டு அநேகன் படத்துல வரக்கூடிய பாட்டு, அந்த பாட்டு டங்காமாரி ஊதாரி, அப்புறம் வடசென்னையில வரக்கூடிய பாட்டு கோவிந்தமாலை, அப்படி இந்த மாதிரி பாட்டெல்லாம் அவர் எழுதியிருக்காரு. ஸோ அதனாலதான் அவரை கூப்பிட்டு முதல் வரியா shankar ஏ சொல்லிட்டாராம், Thatha vararu கதற விட போறாருங்கிற முதல் வரி சொல்லிட்டு இந்த மாதிரி பாட்டு வேணும், இதுதான் சுச்சுவேஷன், இப்படி வேணும் அப்படின்னு ஒரு ஐடியா சொன்னதுக்கு அப்புறம் அவர் எழுதியிருக்காரு பாட்டு. அதுல எனக்கு இந்த 2 வரிகள் ரொம்ப பிரமாதமா இருக்கு. என்னன்னா, SINGLE MAN பா டோட்டல் கண்ட்ரியே ஃபேன் பா. அதாவது இந்தியன் தாத்தா வந்து ஒரு சிங்கிள் மேனு, அவருக்கு இந்த நாடே ரசிகர்கள் அப்படின்னு சொல்றது வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐயும் குறிக்கும். ஏன்னா உலகநாயகன் வந்து அவர் சிங்கிள் மேன்னு சொல்ல முடியாது, is an institution, அவர் ஒரு இன்ஸ்டிடியூஷனு. பட் அவருக்கு வந்து உலகநாயகன் பேர் வந்ததுக்கு காரணமே இந்த நாட்டில் எல்லா மொழிகள்லையும் அவர் டைரக்டா சில்வர் ஜூப்ளி கொடுத்திருக்காரு. முக்கியமான மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தியில டைரக்டா பெங்காலி முதற்கொண்டு அதுல நேரடியா கதாநாயகன் நடிச்சு, டப்பிங் இல்லை, ஸ்ட்ரைட்டா நடிச்சு அவர் வந்து சில்வர் ஜூப்ளி கொடுத்தவர். ஸோ SINGLE MAN பா கண்ட்ரியே ஃபேன் பாங்கிறது இந்தியன் தாத்தாக்கும் பொருந்தும், உலகநாயகன் Kamalhaasan உக்கும் பொருந்தும். அருமையான வரிகள். அதுக்கப்புறம் மிக முக்கியமான வரி என்னன்னா, பெல்ட்டில் மின்னோ ஸ்டீலு நேதாஜி ஆளு அப்படின்னு ஒரு வரி எழுதியிருக்காரு. அதான் இந்தியன் தாத்தாவோட பெல்ட்ல வந்து அந்த கத்தி இருக்கும்ல, ஸோ அது வந்து ஸ்டீலு, அவர் நேதாஜி ஆள் தானே, நேதாஜியோட ஐஎன்ஏல தானே இந்தியன் தாத்தா இருந்திருப்பாரு. ஸோ அதை குறிக்கிற வரி ரொம்ப பிரமாதமா இருந்தது. அப்புறம் இந்தியன் தாத்தா பேரை கேட்டாலே ட்ரக்ஸ் போட்ட மாதிரி கை கால்லாம் தள்ளாடும் அப்படிங்கிற மாதிரியான வரிகள்லாம் எழுதியிருந்தாரு. ஒரு அருமையான பில்டப் சாங்கு. அந்த பிக்சரைசேஷன் ஆகட்டும், அந்த டியூன் ஆகட்டும், அந்த கொரியோகிராஃபி ஆகட்டும், கேமராவாகட்டும், ஆர்ட் ஒர்க் ஆகட்டும், எல்லாமே பிரமாதமா இருக்கு. இது வந்து எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக்கியிருக்கு. ட்ரெய்லர் வர்றப்ப எதிர்பார்ப்பு உச்சபட்சமா இருக்கும். ஸோ கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து பாரா சாங் லிரிக்ஸ் வீடியோ விட்டாங்க, அதுக்கப்புறம் மொத்தமா எல்லா பாட்டையும் விட்டாங்க. இப்போ அடுத்து ஒவ்வொரு பாட்டா லிரிக்ஸ் வீடியோ வர்றப்ப அது இன்னும் கொஞ்சம் பிரமாதமா இருக்கும். பாராவும் நீலோற்பம் 2 பாட்டுக்கு வந்து லிரிக்ஸ் வீடியோ விட்டாங்க. பாக்கி உள்ள 4 பாட்டுக்கும் இப்போ ஒரு பாட்டு வந்துருச்சு, இன்னும் 3 பாட்டு லிரிக்ஸ் வீடியோ ஒவ்வொன்றா வரும். ஸோ அது வர்றப்ப இன்னும் பெட்டரா அந்த பாட்டு வந்து நமக்கு வந்துடும். திருப்பி திருப்பி கேட்குறப்ப எல்லா பாட்டுமே நல்லா இருக்கு. ரிப்பீட்டடா கேட்குறப்ப பிரமாதமா இருக்கு எல்லா பாட்டுமே. இந்த ஆல்பமே சூப்பர் ஹிட் ஆகும். யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, இவரை மிஸ் பண்றோம், அவரை மிஸ் பண்றோம், அவர் இருந்தா நல்லா இருக்கும்னு யார் யாரெல்லாம் கதர்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பாட்டு வந்து ஒரு kadharalz சாங்கா சூப்பரா Anirudh கொடுத்துட்டாரு. இது வந்து ஒரு மெகா ஹிட் சாங்கா அமைஞ்சிருச்சு. மீதி பாடல்களும் அப்படிதான் இருக்கும். படத்துல ஒவ்வொன்றா லிரிக் ஆடியோ வர்றப்ப அதை நம்ம ரசிக்க போறோம். Thuglife படத்துடைய 3 கட்ட படப்பிடிப்பு, 3 ஷெட்யூல் முடிஞ்சு போச்சு. 40 நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு இதுவரை தக் லைஃபுக்கு. இந்த 40 நாள்ல 70% படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு. இன்னும் 30% தான் பாக்கி இருக்கு. ஸோ இப்போ பாண்டிச்சேரியில வந்து அந்த சண்டை காட்சி, ப்ரீ கிளைமேக்ஸ் காட்சி, அதை தவிர்த்து இண்டோர்ல எடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் எடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ அடுத்தாப்புல வந்து கேரளாலையும் வெளிநாடுகள் அப்ராட் ஷூட்டிங் பாக்கி இருக்கு. ஸோ அதை எடுத்து முடிச்சுட்டா படம் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இது வந்து வெகு சீக்கிரமாக 40 நாள்ல 70% முடிச்சுட்டாரு. அனதர் ஒரு 20-25 டேஸ்ல 100% படம் முடிஞ்சிடும். ஸோ இந்த படம் வந்து வெளிநாட்டு உரிமை, டிஜிட்டல், சேட்டலைட்டு, டிஜிட்டல் எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த படத்தோட இது தியேட்டரிக்கலும் மிகப்பெரிய விலைக்கு போகும். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இன்னும் 2 இண்டஸ்ட்ரி ஹிட்டு கொடுத்தவங்க, ஒருத்தர் உலகநாயகன் Kamalhaasan, விக்ரம் கொடுத்தவர், பொன்னியின் செல்வன் கொடுத்த Maniratnam. நாயகனுக்கு அப்புறம் 2 பேரும் ஒண்ணு சேர்றாங்கிறப்ப அதோடைய எதிர்பார்ப்பு பீக்கு.
ஸோ அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போட Thuglife இருக்கு. அந்த படம் இந்த ஆண்டு இறுதியிலேயே வெளிவந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. அவ்வளவு வேகம். indian2, Indian 3, தக் லைஃப்னு விறுவிறுன்னு போயிட்டு இருக்காரு ஆண்டவர். KH 237 அதை பொறுத்தவரையே அன்பறிவு மாஸ்டர்ஸ் டைரக்ஷன். அது வந்து ஜான் விக் மாதிரியான கம்ப்ளீட் ஆக்ஷன் படமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அடுத்த ஆண்டு தான் வெளிவரும். அது வந்து செப்டம்பர் அக்டோபர்ல இருந்து கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அப்பதான் ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் படப்பிடிப்பு ஆரம்பிக்குது. செப்டம்பர்ல இருந்து கால் ஷீட் கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்தியன் ரீ ரிலீஸ் மிகப்பெரிய கொண்டாட்டம். நம்ம ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய அளவுல கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் வந்து கேரளால 40 தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. யாரோ ஒரு நண்பர் கேரளால ரிலீஸ் ஆகுமான்னு கேட்டிருந்தாரு. கேரளால 40 தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அதே நேரம் மதுரையில 10 தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. 10 தேட்டரும் ஹவுஸ்ஃபுல். ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு முதல் நாளே. இன்னும் சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட்லாம் நல்லா போகும். ஏன்னா ஒர்க்ல இருக்கிறவங்கெல்லாம் வந்து சாட்டர்டே சண்டே பார்ப்பாங்க. ரீ ரிலீஸுங்கிறதுனால முதல் நாளே போகணுங்கிற ஆர்வத்தை காமிக்க மாட்டாங்க. ஸோ அவங்க சாட்டர்டே சண்டே போறப்ப அவங்க ஃபேமிலியோட கூட்டிட்டு போறப்ப அது வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறும். 2K kids மத்தியில இந்த படத்தை பார்க்குறப்ப இந்த படத்துல வந்து உலகநாயகன் வந்து வர்மக்கலை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு அதை பத்தின ஒரு நாலேஜ் வரும். ஸோ அந்த படம் சுதந்திர போராட்டம், அப்ப INA, Netaji, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் 28 வருஷத்துக்கு முன்னாடியே பாடல்கள் எடுத்த விதம், உலகநாயகனுடைய நடிப்பு, அவருக்கு வந்து தேசிய விருது கிடைச்சது, இது எல்லாமே அவங்களுக்கு போய் சேரும். அப்படி போய் சேர்றப்ப இந்தியன் 2க்கு வந்து அவங்கெல்லாம் ரெடியா இருப்பாங்க. சரியான நேரத்துல மிகச்சரியான ஒரு ரிலீஸை வந்து AM ரத்னம் பண்ணியிருக்காரு. அவருக்கு உலகநாயகன் ரசிகர்கள் சார்பாக நிச்சயமா நன்றி சொல்லி தான் ஆகணும். ஆந்திராலையும் ரிலீஸ் ஆகுது, உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. அவருக்கு நம்முடைய நன்றிகள் AM ரத்னம் அவர்களுக்கு. இந்தியன் பார்ட் 1 தெலுங்குல வந்து ஜூன் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஜூன் 15 வந்து தெலுங்குல உள்ள உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்கள் அந்த பாரதியுடு பார்ட் 1 வந்து ரசிக்கலாம். அதே நேரத்துல வந்து சிங்கப்பூர்ல வந்து ஜூன் 14 ரிலீஸ் ஆகுது. சாதாரண தியேட்டர் மட்டும் இல்லாமல் மல்டிபிளெக்ஸ் எல்லாத்துலயுமே சிங்கப்பூர் ஃபுல்லா ரிலீஸ் பண்றாங்க. மற்ற உலகமெங்கும் மற்ற இடங்கள்ல எல்லாத்துலயுமே ஜூன் 7 ரிலீஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஸோ இந்த சிங்கப்பூர் அண்ட் ஆந்திரா தெலுங்கானால தான் ஜூன் 14, 15 வெளியாகுது.